பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். கடவுள் குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தமாக்கி நீதிமான்களாக இயேசு ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக நம்மை வாழ வைத்து வருகிறார். அப்படியாக நம்மை வாழ வைக்கிற கடவுள் நம்மை அழைக்கிறார். அவருக்கு ஊழியம் செய்யும்படியாக, சுவிசேஷத்தை கூறி அறிவிக்கும்படியாக, அவருடைய நாமத்தை பறைசாற்றும்படியாக கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? கடவுள் நமக்கு கொடுக்கிற அழைப்பை நாம் விட்டுவிட்டு இந்த உலக பிரகாரமாக மட்டுமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறார், கடவுளுடைய பாவங்களை மன்னிக்கிறார், கடவுள் என்னை உயர்த்துகிறார், கடவுள் எனக்கு உதவி செய்கிறார், என்னை எல்லா ஆபத்துகளிலிருந்து என்னை விடுவிக்கிறார் என்று சொல்லி நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆனால் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை நாம் கூறி அறிவிக்கின்றோமா? அது மாத்திரமல்ல, நான் நற்செய்தி சொன்னால் யாரு கேட்பாங்க? நற்செய்தி என்னால் சொல்ல முடியுமா? நற்செய்தி என்னால் சொல்ல முடியாது, நான் எப்படி நற்செய்தி அறிவிப்பேன் என்று சொல்லி நாம் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் விட்டு விடுகிறோம். அது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்கிறதா, சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற நிலையில நான் இருக்கிறேனா என்று சொல்லி நம்மை நாமே தாழ்த்தி கொள்கிறோம். ஆனால் கடவுள் தகுதியில்லாத நம்மை அழைத்து தகுதிப்படுத்துகிறார் அவருடைய ஊழியத்திற்கு என்று சொல்லி சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக. அதான் பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிதாவாகிய கடவுள் குமாரனாகிய இயேசு வழியாக நம்மை பலப்படுத்துகிறார் அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு என்று சொல்லி. ஊழியம் செய்வது போதகர்கள் மாத்திரமல்ல, நற்செய்தியாளர்கள் மாத்திரமல்ல, எல்லாருமே ஊழியம் செய்ய வேண்டும். எல்லாருமே கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் எல்லாரையும் அழைக்கிறார். அழைத்த கடவுள் தகுதிப்படுத்துகிறார், தகுதிப்படுத்துகிற கடவுள் அனுப்புகிறார். நாம் நம்மை கடவுளத்துல முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மை நாமே கடவுளுடைய ஊழியத்தை சொல்லி ஒப்பு கொடுக்கிற பொழுது, கடவுளுடைய வார்த்தையை கூறி அறிவிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு பிரகாசமாக இருக்கும், நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். நற்செய்தியை கூறி அறிவிக்கின்ற பொழுது. ஆனால் நாம் நம்முடைய அழைப்பை நாம் அதிகமான நேரங்களில் மறந்து போய்விடுகிறோம், விட்டு விடுகிறோம். அதைத்தான் வேதம் எப்படியாக சொல்கிறது. ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம் எப்படியாக சொல்கிறது? பின்பு யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவரின் குரலை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன், என்னை அனுப்பும் என்றேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல கடவுள் யாரை நான் அனுப்புவேன்னு சொல்லி கேட்கிற பொழுது ஏசாயா தன்னை ஒப்புக் கொடுக்கிறான். இதோ அடியேன் நான் போகிறேன் என்று சொல்லி ஏசாயா தன்னை ஒப்புக் கொடுத்தான். இன்றைக்கு நாமும் கூட ஏசாயாவை போல கடவுளுடைய ஊழியத்துக்கு சொல்லி நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது, நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நற்செய்தியை கூறி அறிவிப்போம். நாம் வசிக்கிற இடத்துல, பணி செய்கிற இடத்துல, நமக்கு தெரிஞ்ச இடத்துல இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக நாம் சுவிசேஷத்தை கூறி அறிவிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசு ஆண்டவர் அவருடைய இரண்டாம் வருகையிலே நமக்கு நித்திய வாழ்வை கொடுப்பார். ஆமென். கண்பான இந்த வார்த்தையின்படியாக நாம் கடவுளுடைய ஊழியத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து கடவுளுடைய ஊழியத்தை செய்ய நாம் ஒப்பு கொடுப்போம். தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். நம்மை கொண்டு அநேக வல்ல செயல்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரை பற்றும் நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து ஜீவிக்க பரிசுத்த ஆவியானவர் தாமே நாம் அனைவரும் பலப்படுத்தி உணர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.